All India Radio Chennai வானொலி நிலைய மாநகர பண்பலை வரிசை. நிலையத்தின் நேரம் இரவு 10 மணி. இளைய பாரதம். மீண்டும் ஒரு இரவு பொழுதில் நிலவில்லா நேரத்திலே தென்றலை மட்டும் உடன் அழைத்துக் கொண்டு நிகழ்ச்சிகளை ஒலி தூது விடுகின்றோம். நண்பர்களே, செவிமடுக்க தயாராகிவிட்டீர்களா? ஆஹா படத்தின் பெயரது நண்பர்களே. இன்றைய நமது நிகழ்ச்சியில் இவரை சந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் உளவியல் வல்லுநர் எம் பாலகிருஷ்ணன் அவர்களை டி செல்வி சந்தித்து உரையாடுகிறார். அந்த உளவியல் வல்லுநர் நமக்காக சில கருத்துக்களை வழங்கவிருக்கிறார். கேட்போமா?
மனித வாழ்க்கைக்கு மனதே பிரதானம். இந்த மனசுல ஏற்படுற குழப்பங்களால மனநிலை பாதிக்கப்பட்டு மனுஷனோட வாழ்க்கையே பிரச்சனையாகி விடுகிறது. உடல்ல ஏற்படுற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பல மருந்துகள், மருத்துவர்கள் இருக்காங்க. அது போலவே இந்த மனசுல ஏற்படுற பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கும் பல முறைகள் இருக்கு. அந்த முறைகள்ல யோசேல் அப்படிங்கிற ஒரு புதுமையான சிகிச்சை முறையை அறிமுகப்படுத்தி அதுல வெற்றியும் பெற்றிருக்க திரு பாலகிருஷ்ணன் அவர்களை சந்திப்போம். வணக்கம் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே.
வணக்கம்மா.
yozen முறையில மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சை கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்த yozen முறையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவதுமா இந்த yozen அப்படிங்கிற அந்த பெயரை யோகா மற்றும் ஜென் தியான முறையை உள்ளடக்குன ஒரு புதிய சிகிச்சை முறை. நான் இதை தான் வந்து yozen அப்படின்னு சொல்லிட்டு YOZEN yozen அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்கேன். இந்த நம்மளுடைய அந்த இந்திய தியான முறைங்கிறது வந்து மிக நீண்ட பாரம்பரியம் கொண்டது. அதாவது கிட்டத்தட்ட இன்னில இருந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிமு 2500ல இருந்து 3000க்குள்ள இது நடந்திருக்கலாம் அப்படின்லாம் நம்ம கருதுறோம் இல்லையா? அந்த மெகஞ்சதாரா ஹரப்பா நாகரிகம், அந்த நாகரிகத்துல அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்ட சில சித்திரங்கள்ல கூட பத்மாசனத்துல உட்கார்ந்தபடியா சிவன் வந்து சிவபெருமான் தவம் புரிவது போன்ற உருவங்கள்லாம் கிடைச்சிருக்கு. இதுல இருந்து வந்து நம்ம தியான முறையானது புராதன இந்தியாவுல வந்து எந்த நிலையில இருந்தது அப்படிங்கறது வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அதுக்கும் அப்புறமா வந்து தியானம், யோகம் இதை பற்றிய செய்திகள் எல்லாம் வந்து அதே வேத காலத்துல வேத காலத்தியது என்று கருதப்படுகின்ற உபனிஷத்துங்கள் எல்லாம் விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. உபனிஷத்து அப்படின்னு சொன்னாவே அருகில் அமர்தல் என்று பொருள் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அது வந்து குருவை நாடி குருவை நாடியே கற்க வேண்டிய விஷயங்கள் அது. உதாரணமாக மாண்டிக உபநிஷத்துல வந்து அது முழுசுமே உடல், மனம், ஆத்மா என்ற மூன்று நிலைப்பாடுகளை பற்றி சந்தேகத்துக்கிட்டெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஆன்மாவின் அழியாத தன்மையை பற்றி எல்லாம் சொல்லுது. அதுக்கு பின்னாடி வந்து பகவத்கீதையில கூட இந்த தியானத்தை பத்தி, ஆன்மாவை பற்றி, அதனுடைய அழிவற்ற தன்மைகளை பற்றி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் எழுதப்பட்ட பதஞ்சலி யோக சுத்ரா அப்படிங்கிற பதஞ்சலி முனிவருடைய நூல்ல தியானத்தின் முறைகளை பற்றி அது வந்து ஒரு கணித சூத்திரம் போல ரொம்ப கரெக்டா அப்சல்யூட்டா இது இப்படி பண்ணா இப்படி வரும் அப்படிங்கிற அளவுக்கு சுருக்கமா ஆனா ரொம்ப தெளிவா விளக்கியிருக்காங்க. அதை வந்து அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிற ஒரு தலைப்புலயே அவர் சொல்லியிருக்காரு. அஷ்டாங்க யோகம் வந்து இப்படி வருது. அதுக்கப்புறம் வந்து பௌத்த சமண சமயங்கள் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டுல தோன்றுது. அந்த கிமு 6ஆம் நூற்றாண்டுல தோன்றின அந்த தியானத்துக்கும் பல்வேறு பரிமாணங்கள் ஏற்பட்டன. புத்தருடைய போதனைகளை வந்து தாங்கிய அந்த போதி தர்மா அப்படிங்கிறவர், அவர் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து சீனாவுக்கு போயிட்டு இந்த தியான முறையை வந்து அங்க வந்து சீனாவில பரப்புனதாக நம்ம கேள்விப்படுறோம். அந்த அப்படி பரப்பட்ட அந்த தியான கலை மேலும் விரிவடைந்து ஜென் தியான முறை அப்படிங்கிற முறையாக இன்னைக்கு கூட அங்க இருந்துட்டு வருது. இந்த ஜென் அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஜேசன் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. ஜேசன் அப்படிங்கிறது வந்து தியான் அப்படிங்கிற சமஸ்கிருத மொழிக்கு சரியான சீன மொழி அப்படின்னு சொல்றாங்க. ஆக சுருக்கமாக இந்த யோகாவிலிருந்து தான் இந்த ஜென் வந்தது அப்படின்னு கூட அந்த வரலாற்றை ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். யோகால இருந்து ஆரம்பிச்சு இந்த ஜென் அப்படிங்கிற முறை எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்றேன். இதுல இருந்து தான் இந்த yozen அப்படிங்கிற விஷயத்தை நான் எடுத்து யோகா முறையில சில பிரச்சனைகளை தீர்ப்பது, ஜென் முறையில் சில பிரச்சனைகளை தீர்ப்பது என்று அந்த விதமாக நான் வந்து சில பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு வருகிறேன்.
எத்தனை வருஷமா இந்த yozen சிகிச்சை முறையில